ஹாய் எல்லாருக்குமே வணக்கம் இன்னைக்கு ஆலோபுட் மணியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஜிட்டல் கடன்களில் இருக்கக்கூடிய ஆபத்தை பற்றி இப்போது ஒரு நிமிஷத்தில் லோன் கொடுக்குற இன்ஸ்டன்ட் லோன் ஆப்ஸ் நிறைய வந்துருச்சு இது அவசரத்துக்கு உதவுற மாதிரி நம்மளுக்கு தெரியலாம் ஆனால் அதிக வட்டி கடன் அப்படின்னு வந்து உங்களை மாட்டி உங்கள் வாழ்க்கையே தலைக்கீழா மாற வாய்ப்பு அதிகமாக இருக்கு இவங்க எல்லாருமே உங்களுடைய கண்ணுக்கு தெரியாத எமன்கள் கூட சொல்லலாம் உங்களுக்கு பணம் தேவைன்னு நீங்கள் எமோஷ்னலாக அவசரப்படும் பொழுது இந்த ஆப்ஸ்கள் உங்களை எளிதாக வலைக்குள்ள எடுக்கும் ஆனால் லாஜிக்காய் யோசிச்சு பாருங்க இவங்க அதிக வட்டி விகிதத்தையும் பலவிதமான மறைமுக கட்டணங்களையும் விதிப்பாங்க குறிப்பா லோன் கட்ட தாமதமான கடன் ஏஜென்ட்டுகள் மூலமா உங்களுடைய நண்பர்கள் குடும்பத்தார் குடும்பத்தார்கிட்ட அச்சுறுத்தல் கொடுப்பாங்க கவர்மெண்ட் அங்கீகரிச்ச பேங்குகள் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மூலமா மட்டும் கடன் வாங்குக்கு எந்த ஆப்ஸையும் இன்ஸ்டால் பண்றதுக்கு முன்னாடி பிளே ஸ்டோர் அப்படி இல்லைன்னா ஆப் ஸ்டோர்ல இருக்கக்கூடிய ரிவியூஸ தெளிவா படிங்க முக்கியமா லோன் அப்ளை பண்ணும்பொழுது பர்சனல் டேட்டா ஆக்சஸ் உங்கள் ஃபோன் கான்டாக்ட்ஸ் கேலரி போன்றவற்றை கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னா முதல்ல உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை செக் பண்ணி பாருங்கள் அதிக வட்டி கடன்களால் வர டென்ஷனை தவிர்க்க இந்த எச்சரிக்கையை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்